இது எல்லாமே காரணம் உண்மையுமே சிவன் நெற்றிக்கண் திறப்பாரு. சிவன் ஒரு பட்சத்தில் நெற்றிக்கண் திறந்தால் உலகமே அழிந்து விடும். பொதுவாக பார்த்தீங்கன்னா மலைப்பகுதி இப்போ பார்க்க பார்க்கும்போது இந்த இந்த சைடு சொல்கிறேன், நான் சொல்றது வந்து கிரிவல பாதை வந்து அவுளுப்பேட்டை ரோடு, அவுளுப்பேட்டை ரோட்ல சில இதுகளை சரிஞ்சிருக்கு. பெரும்பாக்கம் ரோடு, திருவண்ணாமலை ஆர் காலேஜ்லேருந்து செங்க ரோடு சாலையிலேருந்து நேராக பார்த்தா அது மண் சரிவு இருக்கு. இது உண்மை மண் சரிவு தான். ஏன்னா இந்த திருவண்ணாமலை பொறுத்தளவு மண்ணும் கல்லும் கலந்தது தான் அந்த மலை. அப்போ வந்து நம்ம தொடர்ந்து பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை எப்பயுமே மழை வரும். இந்த அளவு பாதிப்பு இல்லை. மழை வரும், ஒரு ஒன் ஹவர் வரும், ரெண்டு மணி நேரம் வரும், இல்லை மூணு மணி நேரம் வரும், அப்படியே மிஞ்சி போனால் ஒரு ஏழு மணி நேரம் வரும், அவ்வளவுதான் மழை. அந்த தண்ணி மட்டும் வந்து போயிடும். ஆனா இந்த வாட்டி வந்து நாற்பது மணி நேரம் தொடர்ந்து அந்த மழை வந்த காரணத்தால அந்த பூமிக்குள்ள ஊற ஊற பாறாங்கல் வந்து அதை அமுங்கும் போது ஆட்டோமேட்டிக் சரிவு தான். இது சில பேர் வந்து மழை சரிஞ்சிருச்சுன்றாங்க, மழைலாம் சரியில்லை, எல்லாம் பகுதி வந்து சரிஞ்சிருக்கு. ஏன்னா அழிவில்லாத அண்ணாமலையார் என் கூட இருக்கும்போது எங்களுக்கு எந்த விதத்துல அழிவு இல்லை அப்படின்னு சொல்லுவோம். பட் இந்த மண் சரிவு வந்து ஒரு சின்ன மனசுக்கு வந்து ஒரு வலி தான் ஏற்படுது அவசியம், எந்த கவலையும் இல்லை. ஏன்னா எங்களை விட மாட்டார். ஏன்னா அண்ணாமலையார் பொறுத்தளவு இல்லாதவங்களுக்கு அள்ளி கொடுக்குறவர் தான் அண்ணாமலையார். அதால் அண்ணாமலையார் பொறுத்தளவு இது மலை இதாக சரியுது, அதே போல் திருவண்ணாமலைக்கு அழிவு அப்படின்றதெல்லாம் பொய்யான தகவல். திருவண்ணாமலைக்கு எக்காத்துக்கும் அழிவு இல்லை. இந்த பூலோகத்தில் இந்த உலகம் வாழும் இந்த பிரபஞ்ச சக்தி பஞ்சபூதம் ஒன்று இருக்கு இல்லையா, நீர், நிலம், ஆகாயம், நெருப்பு, மண் சொல்கிறோம் இல்லையா, அந்த பஞ்சபூதம் இருக்கிற வரைக்கும் திருவண்ணாமலைக்கு அழிவு இல்லை. ஏன்னா இந்த பஞ்சபூத தலத்தில் அக்னி தலம் தான் திருவண்ணாமலை. இப்போ கைலாயத்தில் பார்த்தீங்கன்னா பகவான் அங்கே இரு அங்கே அவர் போவார், காட்சி கொடுப்பார். ஆனால் வாழும் இடம், வாழும் கைலாயம் எதுன்னு கேட்டிங்கன்னா திருவண்ணாமலை தான். அதுக்கு ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். மாதந்தோறும் பௌர்ணமி வராங்க மக்கள், குறைஞ்சது பதினஞ்சு லட்சத்துலேருந்து இருபது லட்சம் பேர் மக்கள் திருவண்ணாமலை கிரிவலத்துக்கு வராங்க. திருவண்ணாமலை கிரிவலம் மிகப்பெரிய மகிமை என்னன்னா, இந்த திருவண்ணாமலை பொறுத்தளவு ஒரு காந்த மலை. ஒரு வாட்டி திருவண்ணாமலை வந்து கிரிவலம் வந்துட்டாங்கன்னா ரெண்டாவது வந்து அது விட்டு விலக மாட்டாங்க, திரும்பி அது தொடர்ந்து இழுத்துட்டே இருக்கும். அதுதான் திருவண்ணாமலை. அதே போல பதினஞ்சு லட்சம் பேர் திருவண்ணாமலையில அன்னைக்கு ஒரு நைட் பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை மொத்த சிட்டியும் பதினஞ்சு லட்சம் மக்கள் இருப்பாங்க. அடுத்த காலை விடிகாலம் ஆறு, இப்போ ஆறு மணி, மறுநாள் ஆறு மணிக்கெல்லாம் பார்த்தா ஒரு மக்கள் இருக்க மாட்டாங்க. இருக்கிற இடமே தெரியாத சுத்தபத்தமாக வச்சிருக்கிறது தான் திருவண்ணாமலை. வர இடம் தெரியாது, போகிற இடம் தெரியாது. அதால் அண்ணாமலையார் பொறுத்தளவு மக்களை வந்து காக்கிறவர் தான் அண்ணாமலையார். அண்ணாமலை என்பது வந்து ஒரு மிகப்பெரிய சக்தி. இது இது வந்து திருவண்ணாமலை மாவட்டத்துக்கு மட்டும் இல்லை, இந்த உலக பிரபஞ்சத்துக்கே சக்தியான மலை தான் திருவண்ணாமலை. அதுக்காக தான் நம்ம பரமேஸ்வரனை வந்து அண்ணாமலை வந்து நம்ம இது பண்ணி கம்பேர் பண்ணி நம்ம சொல்கிறோம்.
அது இல்லாத பெண்ணுக்கு தாய்க்கு வந்து அடிமுடி காணாத அண்ணாமலையார் பாகத்தை பிரித்து கொடுத்தவர் அத்தனாரீஸ்வரர்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு மிகப்பெரிய மகிமையான மலை. இந்த மலைக்கு வந்து என்றைக்கும் அழிவு இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன். இது ஒரு சின்ன சீற்றங்கள், இயற்கை சீற்றங்கள் நடக்க தான் செய்யும். சின்ன சின்ன இயற்கை சீற்றங்கள் நடக்க தான் செய்யும். இது நம்மளை இறைவன் வந்து எச்சரிக்கைப்படுத்தியிருக்காரு. இப்போ பொதுவாக பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல விஷயமாவே எடுத்துக்கலாமா, இறைவன் வந்து நம்ம தலைக்கு வந்து தலைப்பாட போன மாதிரி. இப்போ ஏழு பேர் உயிர் போனது ரொம்ப பாதிப்பு, மனம் வலிக்குது. இதுவே ஒரு எழுபது நூறாயிருந்தா எவ்வளோ பேர் பாதிப்பு. அப்போ அண்ணாமலையார் நம்மளை காப்பாற்றி தான் இருக்கார், நம்ம அழிவு கொண்டு போல. நம்ம அண்ணாமலையார் பொறுத்தளவு நம்மளை காப்பாற்றி இருக்காரு, நம்ம அழிவு கொண்டு போல. அண்ணாமலையை தான் நம்ம காப்பாற்றி நம்மளை நல்லபடியாக வச்சிருக்காரு.